Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal அலகு பயிற்சி 7ல் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஆரம் 1.75 மீட்டர் உள்ள ஓர் அரைக்கோள வடிவ தொட்டி முற்றிலும் நீரால் நிரப்பப்பட்டுள்ளது. ஒரு குழாயின் மூலம் வினாடிக்கு 7 லிட்டர் வீதம் தொட்டியிலிருந்து நீர் வெளியேற்றப்படுமானால் தொட்டியை எவ்வளவு நேரத்தில் முழுவதுமாக காலி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் தொட்டியில் உள்ள நீர்னு சொல்லும்போது அந்த தொட்டிக்கு நம்ம gana alavu தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அரைக்கோள வடிவ தொட்டிக்கு gana alavu கண்டுபிடிக்கணும். அந்த கன அளவை நம்ம லிட்டருக்கு மாற்றணும். மாற்றிட்டு 7 லிட்டர் தண்ணீர் வெளியேறுவதற்கு ஒரு வினாடி ஆகுது. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட கன அளவு தண்ணி வெளியேறுவதற்கு எவ்வளவு வினாடி ஆகும்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அரைக்கோள வடிவ தொட்டியின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா 2/3 பை ஆர் கியூப் கன அலகுகள். ஸோ இதில் ஆரத்தின் மதிப்பு நமக்கு 1.75 மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆரத்தின் மதிப்பு 1.75 மீட்டர். ஸோ இது புள்ளியில் இருக்கிறதுனால நம்ம அதை பின்ன வடிவுக்கு மாற்றிக்கலாம். ஸோ 1.75 நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா 175/100ன்னு எழுதிக்கலாம். ஸோ இதை நம்ம இப்போ சுருக்கணும் அப்படின்னா 5ஆல் வகுக்கிறோம். 3 5 15, மீதி 2 25, 5 5 25, கீழே 2 5 10 0. திரும்பவும் நம்ம 5ஆல் வகுக்கிறோம். 7 5 35, 4 5 20. ஸோ ஆரத்தின் மதிப்பு 7/4 மீட்டர். ஸோ புள்ளியில் இருக்கிறத பின்ன வடிவுக்கு நம்ம மாற்றி வச்சிருக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம கன அளவில் ஃபார்முலாவில் பிரதிடலாம். 2/3 pi r cube equal to 2/3 பெருக்கல் பையின் மதிப்பு 22/7 பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு 3 தடவை எழுதுகிறோம். ஸோ 7/4 பெருக்கல் 7/4 பெருக்கல் 7/4. ஸோ இதை வகுக்கும்போது ஒரே ஏழு ஒரே ஏழு, ஓரன் ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ மீதி உள்ள இந்த ரெண்டையும் இந்த 22ஐயும் வகுத்துக்கலாம். ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு. ஸோ 11 பெருக்கல் இந்த ஏழையும் ஏழையும் பெருக்கும்போது 49 வகுத்தல்ல இங்கே 3, இங்கே நானான்கா 16, 16 மூன்றா 48. இந்த 11ஐயும் 49ஐயும் பெருக்கிறோம். 9 4, திரும்ப ஒன்றால் பெருக்கும்போது 9 13க்கு 3, மீதி 1 5. ஸோ நமக்கு இந்த இடத்துல என்ன கிடைக்குது அப்படின்னா 539/48. ஸோ இதை நம்ம வகுக்கிறோம். 539/48. ஸோ இதை 4ஆல் வகுக்கிறோம். 1 4 4, 2 4 8. மேலையும் 4ஆல் வகுக்கிறோம். ஸோ 1 4 4, மீதி 1 13, முன்னான்கா 12, மீதி 1 19, நானான்கா 16, மீதி 3 கிடைக்கும். ஸோ புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 30ஆக மாறும். அதில் 7 4 28. ஸோ மீதி 2 கிடைக்கும். அது 20ஆக மாறும்போது 5 4 20 கிடைக்கும். அடுத்தும் நம்ம 12ஆல் வகுக்கிறோம். ஒரு 12 12, ஒரு 12 12, மீதி 1 14, ஒரு 12 12, மீதி 2 வரும். ஸோ புள்ளி வச்சு இந்த ரெண்டை இங்கே சேர்க்கும்போது 27ஆக மாறும். 2 12 24, மீதி 3 35. இதுலேயும் 2 12 24, மீதி 11 கிடைக்கும். 110ஆக இருக்கும். இதில் 9 12 எவ்வளவுன்னு பார்க்கலாம். ஒரு 9 9 20 18க்கு 8, மீதி 1, ஒரு 9 9 1 10, 108 கிடைக்கும். ஸோ இதோட நம்ம நிறுத்திக்கிறோம். இப்போ நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னா 11.229. அலகு வந்து நமக்கு சென்டிமீட்டர் கியூபில் இருக்குது. இதை நம்ம லிட்டருக்கு மாற்றுறோம். ஸோ 1 லிட்டர் ஈக்குவல் டு 1000 சென்டிமீட்டர் கியூபுங்கிறது நமக்கு தெரியும். 1 litre equal to 1000 centimetre cube. So நமக்கு இருக்கக்கூடிய சென்டிமீட்டர் கியூபை லிட்டராக மாற்றணும் அப்படின்னா 1000தால் நம்ம பெருக்கணும். ஸோ 11.229 பெருக்கல் 1000 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இந்த 3 டிஜிட் தள்ளி நமக்கு இங்கே புள்ளி போகும். ஸோ 11,229 லிட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட அரைக்கோள வடிவ தொட்டியின் கன அளவு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நமக்கு கிடைத்திருக்கிற அரைக்கோள வடிவ தொட்டியின் கன அளவு 11,229 லிட்டர். நமக்கு 7 லிட்டர் தண்ணீர் வெளியேற ஆகும் நேரம் 1 வினாடி. அப்போ 11,229 லிட்டர் தண்ணீர் வெளியேற ஆகும் நேரம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ 7 லிட்டர் வெளியேறுவதற்கு 1 வினாடி ஆகுது. அப்போ 11,229 லிட்டர் வெளியேறணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு நம்ம கணக்கிடுறோம். ஸோ 7ஆல் வகுக்கிறோம். ஒரே ஏழு, ஒரே ஏழு, மீதி 4, 42, 6 7 42, 2 வந்து வகுபடாது, 0 போட்டுக்கிறோம். 29, அதில் 3 7 21, 4 7 28, மீதி 1 கிடைக்கும். ஸோ புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது ஓர் ஏழு ஏழு, மீதி 3 கிடைக்கும். 30ஆக மாறும். 30ல் நமக்கு 4 7 28ஆக மாறும். ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதியிருக்கிறோம். 11,229 லிட்டர் தண்ணீர் வெளியேற ஆகும் நேரம் 1604.14 வினாடி. ஸோ இந்த வினாடியை நம்ம நிமிடமாக மாற்ற போகிறோம். ஸோ நிமிடமாக மாற்றணும் அப்படின்னா 1 நிமிடம் ஈக்குவல் டு 60 வினாடிகள்னு நமக்கு தெரியும். 60 வினாடிகள்னு நமக்கு தெரியும். ஸோ இதை 60ஆல் வகுக்கணும். ஸோ 1604.14/60. ஸோ இதை 6ஆல் வகுக்கிறோம். ஒரு 6 6 0, ஒரு ஆறு ஆறு ஈராறா 12, மீதி 4 40. 40ல் நமக்கு 6 ஆறு ஆறா 36, மீதி 4 44ஆக இருக்கும். 44ல் நமக்கு ஏழாறா 42, மீதி 2 கிடைக்கும். ஸோ புள்ளி வச்சு அந்த ரெண்டை 21ஆக மாற்றும் போது அதில் நமக்கு 3 ஆறா 18, மீதி 3 34. இந்த 34ல் ஆறாறா ஐந்து ஆறா ஐஆர் 30ன்னு சொல்லி கிடைக்கும். ஸோ நம்ம இதோட நிறுத்திக்கிறோம். அடுத்து 10ஆல் வகுக்கும்போது இந்த புள்ளியானது ஒரு டிஜிட் இடது பக்கம் மூவ் ஆகும். ஸோ 267.35 வகுத்தல் 10ன்னு சொல்லும்போது ஒரு டிஜிட் இடது பக்கம் மூவ் ஆகும். ஸோ 26.735ன்னு சொல்லி நமக்கு நிமிடங்களில் கிடைக்கும். இந்த நிமிடங்களை நம்ம இன்னும் சுருக்குறோம் அப்படின்னா 26.7, அதாவது 5க்கு மேலே வர்றதுனால இது தோராயமாக நமக்கு 27 நிமிடங்கள்னு சொல்லி நம்ம ஆன்சரை எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் ஒரு அரைக்கோள வடிவ தொட்டி இருக்குது, அதனுடைய ஆரம் கொடுத்துட்டாங்க. இந்த தொட்டியிலிருந்து தண்ணீர் வந்து வெளியேறுது. ஒரு வினாடிக்கு 7 லிட்டர் தண்ணீர் வெளியேறுனது அப்படின்னா முழுவதுமாக காலியாக எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம gana alavu கண்டுபிடிக்கணும். முதல்ல அரைக்கோள வடிவ தொட்டிக்கு gana alavu கண்டுபிடிக்கிறோம். gana alavu கண்டுபிடிச்சிட்டு அது சென்டிமீட்டர் கியூபில் இருக்கிறதுனால அதை லிட்டருக்கு நம்ம மாற்றிக்கிறோம். அடுத்து ஏன் லிட்டராக மாற்றுறோம் அப்படின்னா நமக்கு 7 லிட்டர் தண்ணீர் தான் ஒரு வினாடியில் வெளியேறுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சென்டிமீட்டர் கியூபை லிட்டரில் மாற்றுறதுக்காக 1000தால் பெருக்கிக்கிறோம். அடுத்து 7 லிட்டர் தண்ணீர் வெளியேற ஒரு வினாடி ஆகும்னா 11,229 லிட்டர் வெளியேறுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லி வினாடியில் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். வினாடியை நிமிடங்களாக மாற்றுறதுக்கு 60ஆல் வகுக்கும் போது நமக்கு 27 நிமிடங்கள்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருது.